Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
தேமுதிக கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக BLA இரண்டு மற்றும் பூத் கமிட்டி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் கிணத்துக்கடவில் நடைபெற்றது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கோவை தெற்கு மாவட்டம் சார்பாக BLA இரண்டு மற்றும் பூத் முகவர்கள் கூட்டம் கிணத்துக்கடவில் உள்ள LJJ. ஜெகன் அவர்களின் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் வனிதா துரை முன்னிலை வகித்தார். மேலும் இதில் மண்டல தேர்தல் பொறுப்பாளரும் கழக கொள்கை பரப்பு செயலாளர் அழகாபுரம் மோகன்ராஜ் எக்ஸ் எம்எல்ஏ, மண்டல தேர்தல் பிரிவு துணை செயலாளர் கணேஷ், மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் ஆனந்த் ஆகியோர் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுகையில் கட்சியின் வளர்ச்சிக்காகவும் பூத் கமிட்டி அமைக்கவும் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் பட்டியலை கழகத்திடம் ஒப்படைப்பது மற்றும் ஜனவரியில் மாநாட்டில் கலந்து கொள்வது, மாநாடு குறித்தான சுவர் விளம்பரங்கள் ஒட்டுவது உள்ளிட்ட ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஆவரேஜாக ஒரு ஒன்றியத்தில் இருபதுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பது இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பொறுப்பு இருக்கும். ஊராட்சி துணைத் தலைவர், இதெல்லாம் நம்ம போட்டுருந்தா தான் கூட்டணியில் பேசும்போது இப்போ நான் போய் கொடுத்துருவேன். இது வரைக்கும் நான் வந்து மாவட்ட செயலாளருக்கு ஜெகனுக்கும் ஆனந்துக்கும் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களுக்கும் வீக்காக இருக்கிற மாவட்டத்தையோ சட்டமன்ற தொகுதியோ கேட்க மாட்டேன். நாம வந்து கேப்டன் என்ன நினைச்சாங்களோ அதை தான் அந்நியா நினைக்கிறாங்க. சும்மா வாழ்க வளர்க வருங்கால முதல்வர் அதெல்லாம் கரெக்டு. எவ்வளோ பண்றோம். அடுத்த பதினாலாம் தேதி வந்தால் இருபது ஆண்டை முடிச்சு இருபத்தோராம் ஆண்டுல காலடி எடுத்து வைக்கிறோம். நீங்கள் பரவாயில்ல, எல்லாருமே ஒரு காலத்தில் நியூஸ் ரீடர்ஸ் பேப்பர் படிக்கிறவன் ஏழுலேருந்து பத்து பர்சன்ட் தான். இப்படி கடைக்கோடியில் இருக்கிற மக்கள் கூட டிவி பார்க்காத ஆள் இருக்காது. அந்த டிவியில் கேட்கல. அதனால மண்டல பொறுப்பாளர், உங்களுக்கு துணையான ஒரு மண்டல துணை பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர், அவங்க சொன்ன அதையே சொல்றதுக்கு நீங்கள் என்ன சொன்ன, நீங்கள் கீழே போய் எல்லா மாவட்டத்திலும் பேசிட்டு இருங்க, நான் வந்து பேசுகிறேன். நாங்கள் அந்த நேரம் பார்த்து என்னடா பதிலே சொல்ல முடியலன்னு போது திண்டுக்கல் மாவட்டத்தில் ஏதாவது லோக்கல் மாவட்டத்தில் பிரச்சனை, நாலு பஸ்ஸில் வந்து கீழே பயங்கர சவுண்ட் விட்டாங்க. உடனே போய் பாருங்க, நாங்கள் இதுதான் சாக்குன்னு அவங்கள போய் கூட்டு வந்து நின்று சத்தம் போட்டு அப்புறம் மண்டல பொறுப்பாளர் இருக்கிறார் அவங்ககிட்ட போங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அன்னிக்கிட்ட ஃப்ளைட்டுக்கு டைம் ஆகிடுச்சுங்க, சரி கிளம்புங்கண்ணா. அவங்க வந்து என்னை காப்பாற்றி விட்டாங்க. இல்லைன்னா அண்ணி கேட்குற கேள்விக்கெல்லாம் அவங்க கேட்குற கேள்வி நியாயமானது. ஒன்றும் அவங்களா இப்போ நாங்களா வரணும் இல்லை, நீங்கள் உட்கார்ந்துருக்கிற அத்தனை பேரும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறது தான் நோக்கம்.
இப்போ எங்கள் எம்எல்ஏசி எலெக்ஷன் நடக்க போகுது. அந்நியார் எல்லா இடத்துலையும் முதல்ல கூட்டணி கூட்டணி அது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கே போனாலும் என்னங்கிறாங்க, நீங்கள் ரோட் ஷோவில் பார்ப்பீங்க, எல்லா இடத்துலையும் தேமுதிக அங்கம் வைக்கின்ற கூட்டணி தான் ஆட்சியை பிடிக்கின்ற டெலிபரேட்டாக சொல்லுவாங்க. இங்கே கோயம்புத்தூர் எடுத்துக்காங்க, கொஞ்சம் பிஜேபி இங்கே கொஞ்சம் இருக்கு. தமிழ்நாடு கூட இருக்கானா? அப்படி அமைப்பு இருக்குதா? காங்கிரஸுக்கு இருக்குதா? பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குதா? விசிகாவுக்கு இருக்குதா? கம்யூனிஸ்டுக்கு கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, நாகப்பட்டினம் தவிர. ஆனால் அவங்க மாதிரி நாம் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட்டணியில் ஒரு சீட்டு, ரெண்டு சீட்டு, நாலு சீட்டை கொடுத்துட்டு அவங்க படித்தா போதும்னு போடுவாங்க. நம்ம கட்சி அப்படி இல்லை, நம்ம தலைமையும் அப்படி இல்லை. தான் பதவி வகிக்கிறார்களோ இல்லையோ, தன் பின்னால் வந்த லட்சக்கணக்கான தொண்டர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் புரட்சி கலைஞர் கேப்டனின் லட்சியம், அந்நியார் லட்சியம் அதுதான். அதுக்கு உழைக்கிறோம், நமக்கோசரம் உழைக்கிறோம், நம்ம எதிர்காலத்துக்கோசரம் உழைக்கிறோம். நீங்க நல்லா இருந்தா தானே உங்களை பின்னால் இருக்க நீங்க நல்லா இருக்கலாம், அங்க இருக்கிற நம்ம கட்சிக்காரர் நல்லா இருக்கலாம், உங்க பகுதியில் இருக்கிற மக்கள்.